வீரமே ஜெயம். நம்ம வாழ்க்கையே ஒரு போர். இந்த போரில் நமக்கு வெற்றியை யாரும் அவ்வளோ ஈஸியாக எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. நாம தான் சாதிக்கணும், சண்டை செஞ்சு தான் ஜெயிக்கணும். ஆனால் அந்த சண்டைக்கான பயிற்சி எங்கே நடக்குது? எது நம்மளோட பயிற்சி ட்ரிக்? மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்க்குறதுல எவ்வளவு சுகம்! இதுதான் உங்கள் க்ளூ. இந்த மெத்தட்க்கு பேர் தான் த மென்டல் கேஸ்டல் மெத்தட். மனதில் ஒரு அரண்மனை. இந்த மெத்தடை எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்? வாங்க பார்ப்போம். வேற எங்கே? நம்ம பெட்ரூமில் தான். எஸ், நம்ம டெய்லி தூங்குற அந்த 5 சுவர் தான் இந்த மென்டல் கேஸ்டல் மெத்தட். நம்ம பெட்ரூமில் தான் நம்ம தினமும் நம்ம ஃப்யூச்சருக்கான டெசிஷன்ஸை எடுக்கிறோம், நம்ம ஸ்ட்ரென்த்ஸை பில்ட் பண்ணுறோம். ஒரு போர்க்களம் மாதிரி கற்பனை செய்யுங்க. போரோட நாளைக்கான சண்டையை ஜெயிக்க ஓய்வு எடுக்க உங்களுக்கு ஒரு அறையை கொடுத்தாச்சு. நீங்கள் தூங்கும்போது ஆக்டிவாக இருக்க உங்கள் ஆள் மனசு தான் உங்களோட ஹெல்ப்பர். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் இதை செஞ்சுட்டு தூங்குங்க. வாங்க பயிற்சியை ஆரம்பிப்போம். நீங்கள் படுத்திருக்க பொசிஷன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். The 6 battle walls of your bedroom. First one, front wall, முன்னாடி இருக்க சுவர். இதுதான் உங்களோட கெரியர் ப்ரொஃபஷன். ஸோ போர்க்களத்தில் ஸ்வாட் அண்ட் ஷீல்டு மாதிரி கவச குண்டலம். நீங்கள் உங்கள் படுக்கையின் எதிரே பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களோட கெரியர் மற்றும் ப்ரொஃபஷனை ரெப்ரசென்ட் பண்ணும். இந்த சுவர் தான் உங்கள் கையில் இருக்கும் வாளும் கவசம். ஸோ உங்கள் job, career growth, passion, profession இது எல்லாத்த பற்றியும் தினமும் விஷுவலைஸ் பண்ணி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு போராளி தன்னோட கவசத்தை என்றைக்குமே மறக்க மாட்டான். அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் கெரியரை மறக்கக்கூடாது. இந்த முன் சுவரை பார்க்கும்போதெல்லாம் நம்ம job, work, task, manager, meetings, salary, business, customers, turn over, sales, நாளைக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒர்க், பழசாக நம்ம பாஸ்டில் பண்ணியிருந்த work, everything related to job. உங்களுக்கு ஜாப் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த கம்பெனிஸில் சேர போகிறோம்னு விருப்பப்படுறீங்க, அப்படி இல்லைனா என்ன பிஸ்னஸ் ஐடியாவை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கீங்க, எப்படி பணம் சம்பாதிக்க போகிறீங்க, இது ரிலேட்டடான எல்லாத்தையுமே நீங்கள் அந்த முன்னாடி சுவரை பார்க்கும்போது விஷுவலைஸ் பண்ணிக்கணும். The 6 battle walls of your bedroom. Wall number 2, the back wall. பின்னாடி இருக்க வால் தான் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணும். ஸோ இது போர்க்களத்தில் உங்களோட ஆர்மி மாதிரி. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சோஷியல் லைஃப், அது சம்மந்தப்பட்ட ஹாப்பினஸ் அண்ட் சேட்னஸ் எல்லாமே இந்த வாலில் ரெப்ரசென்ட் ஆகும். ஒரு போராட்டத்தை ஜெயிக்க வலிமையான அணி தான் முக்கியம். உங்களுடைய நெருங்கிய உறவுகள் உங்களுக்கு எப்பவுமே துணையாக இருந்திருப்பாங்க, துணையாகவும் இருப்பாங்க. இந்த சுவரை நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள உற்சாகமும் அமைதியும் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்காக சப்போர்ட் பண்ண நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருக்காங்கன்னு தோணும். யாரும் இல்லைன்னா நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பாருங்க. உங்கள் லிஸ்ட்டில் கண்டிப்பாக அவங்களும் ஆட் ஆவாங்க. The 6 battle walls of your bedroom. இதில் தேர்ட் ஒன் தான் லெஃப்ட் சைடில் இருக்க வால். ஸோ இந்த வால் உங்களோட நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸை குறிக்கும். திறமையும் அறிவும் உங்களுக்கு உங்கள் போரில் முன்னுரிமையை வாங்கி கொடுக்கும். புத்தகங்கள், ஆன்லைன் ட்ரைனிங்கள் இதெல்லாம் செஞ்சு உங்களோட நாலேஜ் செக்ஷன்ஸை அதிகமாக்கிக்கணும். ஒரு வீரன் தினமும் தனது திறமையையும் ஸ்கில்ஸையும் சரியான நேரத்தில் ஷார்ப் பண்ணுவது போல உங்களோட அறிவை டெய்லி நீங்கள் புதுப்பிக்கணும். The 6 battle walls of your பெட்ரூமில் ஃபோர்த் ஒன் தான் ரைட் சைட் வால். ஸோ இந்த ரைட் சைட் வால் உங்களோட சேரிட்டி அண்ட் சோஷியல் வெல்ஃபேரை குறிக்கும். அதாவது நீங்கள் எவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கீங்க, இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பயனுள்ளதாக வாழ்ந்திருக்கீங்கன்றதை குறிக்கும். வலது சுவர் உங்களுடைய கொடையையும் சமூக நலத்தையும் பிரதிபலிக்கும். ஒரு போராளி எப்பொழுதுமே ஒரு காரணத்துக்காக தான் போராடுவான். உங்களோட வாழ்க்கையில எப்படி மற்றவர்களுக்கு உதவலாம்னு கற்பனை பண்ணி பாருங்க.
மற்றவங்களுக்காக போராடும் போது தான் உங்களோட பலம் இன்னும் அதிகரிக்கும். வாழ்க்கையோட கடைசி தருணத்தில் நமக்கு எவ்வளோ வெற்றி கிடைச்சதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஆனால் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் என்பதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மன நிறைவு இருக்கும். The six battle walls of your Bedroom-இல் fifth one தான் ஃப்ளோர். நம்ம நிற்கிற, படுத்து தூங்குற இந்த தரை, இது உங்களோட ஹெல்த்தை குறிக்கும். ஹெல்த்தில் உங்களோட மைண்ட் அண்ட் பாடி இது ரெண்டுமே ஃபவுண்டேஷன். ஸோ நீங்கள் நிற்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அடிப்படை வேணும். அதுதான் உங்களோட மைண்ட் அண்ட் பாடி. இது உங்களோட போர்க்களத்தோட தரை. நல்ல உடல் இருந்தால் மட்டும்தான் உங்களோட ஆரோக்கியமான மனதோட போராட முடியும். தினமும் உங்களோட உடலையும் மனதையும் கவனிச்சாதான் நீங்கள் போரின் இறுதி வரை நிற்க முடியும். The six battle walls of your Bedroom-இல் sixth one தான் சீலிங். இப்போ உங்களோட பார்வையை மேலே பாருங்க. சீலிங் இருக்கு, டாப் வியூ இருக்கு. இதுதான் உங்களுடைய ட்ரீம்ஸ் அண்ட் கோல்ஸ். ஒரு போராளி எப்பொழுதுமே எந்த நாட்டை கைப்பற்றுறதுக்காக போர் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் நாமளும் ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் மற்றும் லாங் டேர்ம் கோல்ஸை சீலிங்கில் கற்பனையாக எழுதி வச்சுக்கணும். தினமும் அதை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு புது டிரைவ் கிடைக்கும். கனவுகளை ரீகலெக்ட் பண்ணுற மறக்காமல் இருக்க சீலிங்கில் பார்க்குறவங்க பிரெயின் டெய்லி எஃபெக்டிவாக உங்களோட லட்சியத்தை நோக்கி நீங்கள் செல்றதுக்கு உறுதுணையாக இருக்கும். நம்ம வாழ்க்கையை ஒரே நாளில் ஜெயிக்க முடியாது. அது தினமும் போடுற ஒரு சண்டை தான். உங்கள் பெட்ரூமில் போருக்கான ப்ராக்டிஸ் பிளே கிரவுண்டை உருவாக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் அதிலிருந்து பலமான போராளியாக வெளியே வருவீங்க. இப்போ சொல்லுங்கள், மல்லாக்கப்படுத்திட்டு விட்டத்தை பார்க்குறதுல எவ்வளவு சுகம்? யாராவது உங்களை பார்த்து மேலே பார்த்து தனியாக பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது நாம மென்டல் கேஸ்டில் மெத்தடை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு. போங்க, இப்போவே இல்லை இன்னைக்கு நைட்டே பெட்ரூமில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு சுவருக்கும் ஒரு இலக்கை கொடுங்க. தூங்கும்போது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இந்த டாஸ்க்கை கொடுங்க. உங்கள் ஆழ் மனது உங்களுக்கு தேவையான பலத்தை கொடுக்கும். உங்கள் போருக்கான களம் இங்கே தான் ஆரம்பிக்குது, உங்கள் பெட்ரூம்ல இருந்து. உலகம் உங்களின் வெற்றியை ஒப்புக்கொள்ளும் வரைக்கும் விடாமல் போராடுங்க.